Praise the Lord. அப்போஸ்தலர் இருபத்தி இரண்டு பன்னிரண்டு. அப்பொழுது வேத பிரமாணத்தின்படியே பக்தியுள்ளவனும் அங்கே குடியிருக்கிற சகல யூதராலும் நல்லவன் என்று சாட்சி பெற்றவனுமாகிய அனனியா என்னும் ஒருவன். நல்லவன் என்று சாட்சி பெற்ற அனனியா, சரிங்களா? நல்லவன் நல்லவன்கிற சாட்சி பெறுவது கடினம், சரிங்களா? கெட்டவன் சொல்லி சாட்சி பெறுவது ஈஸி. ஒரு நாள் வந்து நம்ம வந்து திருடினோன்னா அவன் திருடன்ங்கிற மாதிரி பட்டோம். ஆனால் நல்லவன் சொல்லி சாட்சி பெறுவது ரொம்ப ரொம்ப கஷ்டம், சரிங்களா? நம்ம வந்து எல்லாராலையும் நம்ம வந்து நல்லவன் சாட்சி எடுக்கணும்னா கொஞ்சம் நம்ம வந்து பொறுமையாக எல்லா வச்சுலையும் நம்ம வந்து பொறுமை காத்து நல்லவன் சொல்லி பேர் எடுக்கிற அந்த சுச்சுவேஷன் வந்து யாருக்குமே வராது. ஆனால் பைபிளில் வந்து நல்லவன் என்று சாட்சி பெற்றவனுமாகிய அனனியான்னு சொல்லி போடப்பட்டுள்ளது. வேத பிரமாணத்தின்படி பக்தி உள்ளவனும் அங்கே குடியிருக்கிற சகல யூதராலும், யூதராலே அவர் வந்து எப்படிப்பட்ட சாட்சி பெற்றிருக்கார்? நல்லவன் சொல்லி. நம்மளும் வந்து நல்லவங்கன்னு சொல்லி சாட்சி பெறக்கூடிய அந்த இதை வந்து நம்ம வாங்கணும். அந்த ஸ்லாக்கியத்தை வந்து ஆண்டவர் வந்து நமக்கு தரணும். கெட்டவன் எடுக்கிறது ரொம்ப ஈஸி. இவ கெட்டவா, இவ வந்து நல்லவா கிடையாதுன்னு சொல்லி எடுக்கிற பேர் வந்து ஈஸி. நல்லவள் நல்லவன் சொல்லி அந்த பேர் எடுக்கிறது வந்து ரொம்ப கஷ்டம். ஆண்டவர் வந்து அந்த பாக்கியத்தை வந்து நமக்கு தரணும். பொறுமை எல்லாம் வச்சு ஆண்டவர் வந்து நமக்கு தரும்படியாக நம்ம வந்து அவர்கிட்ட வந்து நம்ம கெஞ்சி பிரார்த்திப்பா. அவருடைய சாயலை வந்து நம்மளை நமக்குள்ளே வந்து ஆண்டவர் வந்து தரும்படியாக வந்து நம்ம வந்து ப்ரேயர் பண்ணுவோம். ஆமென்.